ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இது ஒரு 11 o'clock நான் பண்ணுறேன் இந்த ரெசிபி. என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய பசங்களுக்கு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து. ஆக்சுவலாக நான் கருப்பு உளுந்து வந்து ராகி மாவில் எல்லாமே போட்டு அரைக்கிறேன் இல்லையா, ஸோ அதுலேயும் போட்டிருக்கேன். தனியாக 1 கிலோ வாங்கி இதில் ஏலக்காய் சுக்கு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இது ரொம்ப அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்டுங்க. இது உடம்புக்கு அவ்வளோ வலு கொடுக்கும். பேக் பெயின் இருக்கலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கெலாம் நல்லா சப்போர்ட் பண்ணும். நர்வ்ஸ்க்கு நரம்புக்கெலாம் நல்லது, ரொம்ப நல்லது. இது இரும்பு சத்து இருக்குது, இதில் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி இது வந்து தனியாக இதை நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து காச போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் நாட்டு சர்க்கரை, பால் அண்டு இதில் வந்து பாதாமு, கேஷ்யூ நட்டு ரெண்டுமே வந்து சீவி வச்சுருக்கேன். இதில் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நான் இப்போ எடுக்கிற அளவு. நம்ம பெரியவங்களுக்குன்னா நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக எடுத்துங்க. போகிறோம். மொத்தத்தில் இந்த ஒரு கரண்டி எடுத்திருக்கேன், போகிறோம். இதில் வந்து என் பாலும் தண்ணியும் ஊற்றணும், மிக்ஸ் பண்ணி காசணும். இந்த பாத்திரத்துலேயே அப்படியே காய்ச்சிக்கலாம். தள்ளிட்டு பால் முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு கிளாஸ் கிட்ட ஊற்றிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி, இதுவும் ஒரு கிளாஸு ஊற்றிருக்கேன். தேவையான ஊற்றிக்கலாம். இது நல்லா கலக்கிட்டு இப்போது கொதிக்க வச்சிடணும், பாயில் பண்ணிடணும். இண்டக்ஷன் வச்சு காய்ச்சிக்கலாம். ஏன்னா இது கம்மியாக வச்சா தான் எனக்கு சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால சும்மா சின்ன சின்ன கட்டிங்லாம் இருந்தால் கவலைப்படாதீங்க, அது நல்லா காசத்துலேயே நல்லா கரைஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா ஸ்லோலே வச்சு நம்ம காசிக்கணும். நல்லா இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள், திக்னஸும் வந்துருச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், போதும். இந்த மாதிரி நல்லா கொச்சி வந்துட்டாலே போதும், நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஒரு கரண்டி மாவுக்கு நல்லா கிடச்சிருக்கு பாருங்கள் கஞ்சி. ஸோ இது பாருங்கள், இந்த பதம் போதும், குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ரொம்ப லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது, சாலிடாகவும் இருக்கக்கூடாது, திட்டமாக இந்த பதத்தில் போகிறோம். இப்போ இது நம்ம ஆட் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாதீங்க, நாட்டு சக்கரையே போடுங்க. ஆனால் இருந்தாலும் ஸ்வீட் அளவு நம்ம திட்டமாக தான் போடணும். ஓவரெல்லாம் ஸ்வீட் காமிச்சிட்டு போனாக்கா அப்புறம் ஸ்வீட்டாகவே எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால் திட்டமாக ஒரு ஸ்பூனு போகிறோம். இது போகிறோம். சரியாக போச்சு பாருங்கள். இது 2 கப்புக்கு சரியாக வந்துருச்சு. இதை எடுத்து வச்சு அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த கஞ்சிலாம் வந்து சும்மா ரொம்ப ஆற வச்சு சில்லாக அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாதுங்க. வெத வெதன்னு சூடு இருக்கணும், அப்போ தான் டைஜஷன் நல்லா பண்ணும். இது இரும்பு உடம்பு இரும்பு போல் வச்சுருக்குங்க. இது அவ்வளோ சூப்பராக வச்சுருக்கோம் உடம்பு. பேக் பெயின் இருக்கவங்க, சரிங்க, சுகர் இருக்கவங்க, ஸோ எல்லாருமே சாப்பிட்லாம். இது குழந்தைங்க முதல்ல பெரியவங்க வரைக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கு நம்ம சாப்பிடணும் இல்லையா. ஸோ அதனால் இப்போ இது மேலே வந்து பாதாமும் கேஷ்யூ நட்டும் தூவிடலாம்.
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. இது வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து இப்போ சாப்பிட்டு உடனே நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. 48 டேஸ் எதுவாக இருந்தாலும் ஒரு மண்டலம் சாப்பிட்ணும். இது ஃப்யூச்சர்லேயே நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அதாவது இது சாப்பிட்றதுனால இதனோட பலன் வந்து நம்ம வயசானாலும் நமக்கு வந்து அது கால்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, joint pain, so nerves, bone எல்லாமே, முடி கொட்டுற முதல் கொண்டு எல்லாத்தையுமே நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பயனடைங்க, ப்ளஸ் உங்கள் குழந்தைங்களும். Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சேனலில் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு கருப்பு உளுந்து கஞ்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.